ஆக்சுவலாக சென்சரில் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக வந்தது அது கோபிநாத் சார் எடுத்த ஆங்கிள் அப்படி சார் சாரி சாரி சார் நீங்கள் பேச விஷயம் என்னன்னு சொல்லாமலே பில்டப் கொடுக்குறாரு பாருங்க என்ன பண்ண இல்லைங்க கடிச்சிருக்காரு கடிச்சாரா இல்லையான்றது அவருக்கு மட்டும்தான் தெரியும் பட் போதும் இதுக்கு மேலே நீங்கள் பேச ரொம்ப ஒரு எக்ஸைட்டிங்கான மொமெண்ட் எனக்கு ஸோ இந்த வருஷத்தோட முதல் படம் ரிலீஸ் தடம் அதுவும் என்னோட ஒன் ஆஃப் தேவரட் டிரக்டர் மகேஷ் சார் தடையிற தாக்க என்னோட கெரியரில் ஒரு நடிகனாக எனக்கு ஒரு அடுத்த ஒரு வேற ஒரு அங்கீகாரம் கொடுத்த ஒரு படம் மக்களிடையே என்னை ஒரு வேற ஒரு பரிமாணத்தில் பார்க்க பார்க்க வச்ச ஒரு படம் ஒரு நடிகனாக ஸோ அதுக்கு முதல் நன்றி மகேஷ் சார் ஐ திங்க் அதுக்கப்புறம் சொன்ன மாதிரி நிறைய விஷயங்கள் என்னோட வாழ்க்கையில் என்னோடய திரையுலக பயணத்தில் மாறிட்டே வந்துருச்சு ஒரு ஒரு படி மேலே போயிட்டே தான் இருந்துச்சு ஸோ திருப்பி அவர் கூட இணையிறோம் அப்படின்னும் போது எனக்கு ஒரு பெரிய எக்ஸைட்மெண்ட் குற்றம் இருபத்தி மூணு படம் முடித்தோம் படம் வெற்றி அடைஞ்சது இந்தர் சொன்ன மாதிரி இந்தர் இஸ் லக்கி சாம் என்னோட நண்பர் நம்பி என் மேலே நம்பிக்கை வச்சு இண்டஸ்ட்ரிக்கு வந்தார் ஸோ இன்றைக்கி அது என்றைக்குமே ஐ திங்க் இஸ் அ ஒண்டர்ஃபுல் பர்சன் இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்கு இந்தர் எல்லாம் இன்னும் நம்ம பிகாஸ் ஃபார் மீ பீங் ஸோ மெனி இயர்ஸ் இந்த இண்டஸ்ட்ரி ஐ ஆம் ஸ்டில் லேர்னிங் ஸோ அதே மாதிரி உனக்கும் இன்னும் நிறையா இருக்குது கற்றுக்கிறது பட் இஸ் அ மேன் வித் பேஷன் ஸோ என் மேலே நம்பிக்கை வச்சார் ஸோ அடுத்தது ஐ தாட் மகேஷ் சார் வந்து கூட ஒர்க் பண்ணணும்னு எனக்கு அதுக்கப்புறம் தடையறதாக்கப்புறம் நிறையா வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன் பட் அவர் எப்போதுமே அந்த ஸ்கிரிப்ட் ஆகிற வரைக்கும் சிரிச்சிட்டே இருப்பார் யார் நல்ல நோ அப்படின்னு வர்றார் ஸோ அதுக்கப்புறம் திடீர்னு மகேஷ் சரோட மீட் பண்ணக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்போது தடம் கதை வந்து சொன்னார் ஒரு ஆடியன்ஸாக என்னை ரொம்ப எக்ஸைட் பண்ண வச்சுச்சு ஸோ ரெட்ட கதாபாத்திரம் வேடங்கள் அதெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு என்கிட்ட சொல்லவே இல்லை ஸோ கதை ஆரம்பிச்சிது போக போக தான் எனக்கே தெரிஞ்சுது அண்ட் ஃப்ரம் த ஃபஸ்ட் சீன் டுல் டில் தி எண்ட் அந்த கியூரியாசிட்டி ஒரு தூளி அளவு கூட குறையாமல் அதை கடைசி வரைக்கும் கொண்டு அவர்கிட்ட ஒரு கெட்ட பழக்கம் என்னென்னா கிளைமேக்ஸ் முன்னாடி ஆஃப் பண்ணுவார் அல் டெல்யூ டு மாரோ அப்படின்றவாரு சார் வேறு கதையை ஃபுல்லாக சொல்லுங்கள் பிகாஸ் நம்ம பார்க்கும் போது உங்களுக்கே தெரியும் ஸோ எண்ட் ஃப்ரேம் வரைக்கும் அவர் சின்ன சின்ன விஷயங்கள் சொல்லியிருப்பார் விச் இஸ் ஆக்சுவலி அமேசிங் ஏன்னா அவனை கதை கேட்கும் போதே எனக்கு அந்த ஒரு எக்ஸைட்மெண்ட் இருந்துச்சு படம் பண்ணி முடிச்சிட்டோம் படம் பார்க்கும் போது எனக்கு அந்த இன்னும் மென்மேலும் அதை கூடியிருக்குன்னு தான் நினைக்கிறேன் ஐம் ரியலி ஹாப்பி தட் ஃபிலிம் இஸ் கம் அவுட் ரியலி வெல் மற்றபடி எனக்கு சார் சொன்ன மாதிரி அவரை ஈஸியாக கன்வின்ஸ் பண்ணிவிடுவார் அந்த மாதிரி கன்வின்ஸ் பண்ண ஒரு விஷயந்தான் தான் எனக்கு அந்த ரொமான்ஸ் இந்த படத்தில் அந்த கன் நான் வந்து சரி இல்லை சார் இதில் ஒரு லிப்லாக் சீன் இருக்குது சார் இல்லை சார் நான் பண்ண மாட்டேன் அருண் யோரே நாக்டோ இஸ் சிஸ் நான் ஐ வில் டாக் டு ஆர்த்தி அப்படின்னாரு அதோட சொல்லிவிட்டு அக்செப்ட் பண்ணிவிட்டு வச்சிட்டோம் அதுக்கப்புறம் இன்னும் நான் வந்து அதுக்கான விளைவுகளை நான் வந்து சந்திச்சிட்டு தான் இருக்கேன் டெய்லி பண்ண மாட்டேன்னு சொல்லுவது சார் உண்மை இந்த மாதிரி என் முன்னாடி இருக்கும்போது அதெல்லாம் சொல்லுவார் ஆக்சுவலாக உண்மை அது இல்லைங்க சார் இது ஆல்ரெடி நீங்கள் ஒரு இதில் சொல்லி என்ன மாட்டி வச்சிட்டீங்க தயவு செஞ்சு இதெல்லாம் சொல்ல தயவு செஞ்சு டேக் நான் எடுத்து சார் ஸ்ரீகாந்த் சார் எடிட்டர் இங்கே தான் இருக்கார் எனக்கு அந்த கண்டென்ட்டை மட்டும் கொடுங்க சாரி சாரி சார் நீங்கள் பேசாதீங்க நீங்கள் வந்து பல ஒரே ஒரு விஷயம் ஆர்த்தி இதை நான் கிட்ட சொல்லி ஆகும் ஆக்சுவலாக சென்சரில் எங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையா வந்தது சார் அது கோபிநாத் சார் எடுத்த ஆங்கிள் அப்படி சார் அவங்க என்கிட்ட ஏதோ கேட்குறாரு சார் சார் அந்த மாதிரிலாம் நான் பண்ணல மேடம் சென்சாரில் கேட்குறாங்க இல்ல மேம் அது எல்லாம் பண்ணல இல்ல அந்த மாதிரி தெரியுது சார் சார் ஆங்கிள் அந்த மாதிரி இருந்துச்சு சார் நான் என்ன பண்ண விஷயம் என்னன்னு சொல்லாமலே பில்டப் கொடுக்குறாரு பாருங்க என்ன பண்ண வேண்டாம் என்ன பண்ணனார் அப்படின்னு கேட்டீங்கன்னா யாரும் கேட்கல சார் விட்டுருங்களா ஹீரோயின் உதட்ட கடிச்சிருக்காரு அப்படின்னா அப்படின்னு அவங்க அவங்க சொல்றாங்க ஆக்சுவலா அது நடக்கல நீங்க வந்து ஒரு இயக்கத்துல தான் நடந்து நின்றுகிட்டு இருந்தேன் அப்படிலாம் அவர் ஒன்றும் பண்ணல அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்க கடிச்சிருக்காரு அப்படின்னு கோபிநாத் சார் என்ன ஆங்கிள் எனக்கு இன்னும் தெரியல சார் நீங்க பண்ண விஷயம் கடிச்சாரா இல்லையான்றது அவருக்கு மட்டும் தான் தெரியும் பட் அவருடைய அந்த ஆர்வத்தின் காரணமா அந்த அந்த போர்ஷனை நாங்கள் இழக்க வேண்டி வந்து விட்டது போகலாம் இதுக்கு மேல நீங்க பேசலாம் சார் சோ எனி இஸ் எனக்கு ரொமான்ஸ்ன்றது கொஞ்சம் தடையார் தாக்கது முன்னாடி வரைக்கும் அது அப்படியே ஒரு மாதிரி ஒரு சின்ன ஒரு ஹெசிடேஷன் இருந்துகிட்டே இருக்கும் பட் அவ்வளவு அழகா தடையர் தாக்கத்துலயே ரொம்ப அழகான ரொமான் சீன்ஸ் வச்சுருப்பார் காலேஜ் அது யங்ஸ்டர்ஸ் ரியலி இட் ஸோ அதே மாதிரி இந்த படத்துலேயும் அந்த லவ் போர்ஷன் ரொம்ப அழகாக கொண்டு வந்திருக்காரு ஸோ தேங்க்ஸ் மகேஷ் சார் ஃபார் மேக்கிங் மீ டூ தேட் அண்ட் தடைய தாக்கலை எனக்கு ஒரு ரெண்டு மூணு வாக்குறுதி கொடுத்தாரு அது நிறைவேறிச்சு இந்த படத்துலேயும் எனக்கு ஒரு நிறைய வாக்கு உறுதி கொடுத்துருக்காரு ஐ எம் ஷூர் தட் இல் டேன் டேர்ன் அவுட் த சேம் வே ஸோ ஐ எம் ஹோப்பிங் ஃபார் தேட் ஸோ இந்த படம் காஸ்ட் ஃபெக்ஸி விஜயன் மாஸ்டர் யோகி பாபு அகேன் விய தானியா ஸ்மிதி வித்யா பிரதீப் அண்ட் இன்னும் நிறைய பேர் இந்த படத்தில் சோனியா அக்ரவால் படத்தில் இன்னும் மெருகேற்றிருக்காங்க ஆக்டர்ஸ் வண்டர்ஃபுல் ஆக்டர்ஸ் எல்லோரும் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்க அண்ட் டெக்னீஷியன்ஸ் எங்களோட டீம் கோபிநாத் சார் தேங்க்யூ ஸோ மச் சார் அவ்வளோ பெரிய படங்கள் கில்லி தூல் தில் சார் பிக் பிக் ஃபேன் அண்டு அதை அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு சின்ன இன்ஜுரி ஒரு பின் பிரேக் அதுக்கப்புறம் எங்கள் படத்தை ஒத்துக்கிட்டு பண்ணத்துக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் சார் ரியலி ஹாப்பி ஒர்க்கிங் வித் ஹெம் அண்ட் எடுத்தர் ஸ்ரீகாந்த் சார் அகேன் மகேஷ் சார் மாதிரி எனக்கும் ரொம்ப பரிட்சயம் பிரவீன் ஸ்ரீகாந்த் சார் ஒன்றா இருக்கும் போதுலேருந்தே எனக்கு தெரியும் ஸோ இட் வாஸ் ஒண்டர்ஃபுல் ஒர்க்கிங் வித் ஆம் ஆஸ் வெல் அண்ட் அமரன் சார் நிறையா நேரத்தில் இந்தர் வந்து இந்த ப்ரொடக்ஷன் பொறுப்பை என்கிட்ட கொடுத்துட்டு அவர் பாட்டு போயிடுவார் அதுக்கப்புறம் நான் உட்காந்துட்டு பட்ஜெட்டிங் உட்காந்து ஒரு ஒரு விஷயத்துக்கும் பேசும்போது அமரன் சார் சார் அது வந்து அப்படின் சொல்லிட்டு நிறைய நிறைய இடத்துல நிறைய ஆர்கியூ பண்ணியிருக்கோம் ஏன்னா பாதி நேரம் இந்தர் வந்து பெங்களூரில் இருப்பாப்ல ஆக்சுவலாக பேசிக்காக அவர் தஞ்சாவூர் பெங்களூர் தான் செட்டில் ஸோ அதனால் இங்கே என்ன பார்க்க வச்சுட்டு அவர் பாட்டு போயிடுவார் ஸோ ஹேட் அலாட் ஆஃப் ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் பட் இஸ் ஒண்டர்ஃபுல் சேம் வே கார்கி சார் தடத்திலேயே எனக்கு வந்து அருமையான ஒரு பாடல் ஸோ இந்த படம் இன்னே அமேசிங் சாங்ஸ் தேங்க் யூ யுவர் லிரிக்ஸ் விஸ் லைக் ஆசும் சார் சொன்ன மாதிரி அந்த இன்னொரு முக்கியமான ஒரு பாடல் அது வந்து ஒரு முக்கியமான தருணத்தில் அந்த பாடல் வருது இந்த லா இன்னொரு பாடல் சொன்னது இட்ஸ் அந்த அமேசிங் சாங் ஐ திங்க் நீங்கள் உங்கள் எல்லாருக்குமே அது கடைசி வரைக்கும் அந்த பாட்டை முடிக்காமல் நீங்கள் எந்திரிக்க மாட்டிங்க அந்த மாதிரியான ஒரு பாடல் அதை கொடுத்த அருண்ராஜ் வண்டர்ஃபுல் ஃபைண்ட் ரொம்ப பெருமையாக இருக்குது எங்களோட நிறுவனத்தில் அதுவும் எங்கள் பாடத்தில் தடம் மூலியமாக அவர் இன்ட்ரடியூஸ் ஆறுது வண்டர்ஃபுல் டேலண்ட் அருண்ராஜ் ஆல் தி பெஸ்ட் யூ வே வெயிட் டு கோ அண்ட் ஆஸ் இந்தர் செட் அந்த கிரெடிட் கோஸ் டு மகேஷ் சார் ஸோ அவர் தான் ரொம்ப நான் ஃபஸ்ட்டு கேட்டது மகேஷ் சார் சார் பாட்டெல்லாம் ஓகே சார் ஆர்ஆர் என்ன சார் பண்ணுறது பிகாஸ் த ஃபிலம் ஹேஸ் ஸோ மச் ஆஃப் ஸ்பேஸ் ஃபார் ஆர் ஆர் ஸோ ரீ ரெக்கார்டிங் நம்ம போது யோசித்தேன் நான் ஆனால் மகேஷ் சார் சார் நோ ஐ கேன் கேர் இட் அவுட் ஆஃப் ஹிம் நோ ஆஃப்டர் சீயிங் த ஃபிலிம் ஹேட்ஸ் ஆஃப் ஐ திங்க் மகேஷ் சார் நீங்கள் உட்காந்து வாங்கிட்டீங்க அண்ட் ஒன்றும் இல்லைன்னா வாங்க முடியாது பிகாஸ் ஹி ஹாஸ் த டேலண்ட் அண்ட் ஹி ஹாஸ் கிவின் தட் ஸோ விஷம் ஆல் தி பெஸ்ட் அண்ட் என்னோடய குரூ எல்லாருக்கும் இப்போ என்னோடய ப்ரொடக்ஷன் டீம் ராஜா சார் பிரதம் மோகன் அண்ட் இந்தர் சொன்ன மாதிரி எங்கள் கூட இப்போ இல்லை இளங்கோ அண்ணா எங்களோட குடும்பத்தில் ஒருத்தர் மாதிரி எங்கள் கூட இருந்து குற்றம் இருபத்தி மூணு நான் ஆரம்பிக்கும் போது அவரை தான் முதல்ல கூப்பிட்டேன் நீங்கள் பார்த்துக்கணும் நான் ப்ரொடக்ஷனை அப்படின்னு சொன்னேன் ஸோ என்னை சின்ன வயசுலேருந்து அவர் பார்த்துட்டு இருந்தார் ஸோ இன்னைக்கு அவர் எங்கள் கூட இல்லை ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பார் படம் முடிஞ்சு அவர் ஷூட்டிங் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவர் எங்கள் கூட இல்லாமல் போனார் அது வரைக்கும் எவ்வளோ கஷ்டப்பட்டார்னு எங்களுக்கு தெரியும் ஸோ மீஸ் சோல் ரெஸ்ட் இன் பீஸ் அண்ட் சார் தேங்க்ஸ் டு ஆர்த்தி ஃபார் புட்டிங் அப் நிறைய விஷயங்கள் ஏன்னா இப்படியெல்லாம் சொன்னால் தான் வீட்டுக்கு போய்ட்டு இவர் சொன்ன விஷயத்துக்கு கொஞ்சம் பேலன்ஸ் பண்ண முடியும் ஸோ அதனால் சார் ப்ளீஸ் என்னது நீங்க தயவு செஞ்சு என்ன அங்க கூட உட்கார விடல சார் நான் ஒழுங்க ஹீரோயின்ஸ் பக்கத்துல நிக்கிலும் நீங்க சதி பண்ணிருக்கீங்க இப்போ நான் வந்து ஆக்சுவலா உட்காந்துட்டு இவர் பேச ஆரம்பிச்சோம்னு நிக்கில் வந்தாரு இவருடன் வந்து ஒரு சீரியஸான பேஸோட எது முக்கியமா எதுவும் கேட்க வராது இருக்கு அப்படின்னு நினைச்சேன் என்ன கேட்டார்னா அருண் யார் வாத கடிச்சாரு நிக்கல ரொம்ப அவசியம் நீங்க ரெண்டாவது காஸ்டியூம் மாத்து மூணாவது மாத்துங்க போங்க பிளீஸ் ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா வந்தவன சர்ப்ரைஸாக இருந்தார் ரொம்ப சோப்பராக இருந்தார் இப்போ தான் நீங்கள் நான் பார்த்த மாதிரி இருக்கு கலர் கலர்ஃபுல் என்ன கேட்குறாரு அண்ணா யாருன்னு அது சர்ப்ரைஸாகவே இருக்கட்டும் ஏன்னா அதான் ட்ரைலர் பார்த்துட்டீங்களே இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் ஊத்துறீங்க அதுக்கு மேலே ப்ளீஸ் ஃபேமிலி வந்திருக்காங்க கொஞ்சம் ப்ளீஸ் ஸோ எனிவேஸ் எனக்கு வந்து இந்த படமே ஒரு சேலஞ்சாக இருந்துச்சு ரெண்டு இரட்டை வேடம் பெரிய லுக் சேஞ்ச் இல்லை பிகாஸ் அதுக்காக நீங்கள் படம் பார்க்கும் போது உங்களுக்கு தெரியும் பட் இருந்தாலும் இதை வந்து வேறுபடுத்தி காட்டணும் அது என்ன ஏதுன்றது ஐ திங்க் வித்தவுட் தி கைடன்ஸ் ஆஃப் மகிழ் சார் ஹி மேன் பி ஸோ கம்ஃபர்டபுள் பிகாஸ் நான் என்னை சரண்டர் பண்ணிடுவேன் அவர்கிட்ட மட்டும் நான் எந்த கேள்வியுமே கேட்க மாட்டேன் பிகாஸ் அவர் மேலே இருக்கிற நம்பிக்கை பிகாஸ் ஐனோ அவர் எப்படி ஹேண்டில் பண்ணுவார் என்ன ஏதுன்னு எனக்கு தெரியும் ஸோ அந்த விதத்தில் ஐ ஜஸ்ட் சரண்டர்ட் மை செல்ஃப் தடமை பொறுத்த வரைக்கும் அண்ட் இன்றைக்கி அவுட் புட் வந்திருக்கு அப்படின்னா இட்ஸ் டோட்டலி ஹ்ஸ் ஒர்க் அண்ட் ஐ ஆல்வேஸ் love வித் மை லவ் ஹிஸ் ரைட்டிங் அவரோட எழுத்து ரொம்ப பிடிக்கும் அவரோட தமிழ் ரொம்ப பிடிக்கும் English and இங்கிலீஷ் அண்ட் தமிழில் இருக்கிற அவர் கமேண்ட் ஐயோ பயங்கரம் ஸோ கொஞ்சம் காஷியஸாகவே நிறைய விஷயங்கள் பண்ண வேண்டியது இருக்கும் ரியலி ஹாப்பி மகிழ் சார் அண்ட் இன்னொரு ப்ராமிஸ் கொடுத்துருக்காரு அடுத்த படம் வேறு மாதிரி ஒரு விஷயம் பண்ணுறேன்னு சொல்லிவிட்டு வெயிட்டிங் ஃபார் தேட் ஸோ தேங்க்யூ ஸோ மச் சார் ரியலி ஹாப்பி உங்கள் எல்லாரையும் சந்தித்ததில் ரொம்ப சந்தோஷம் எப்போதுமே ஒரு அவுட் ஆஃப் த பாக்ஸ் ஒரு ஒரு புது விஷயத்துக்கு ஆடியன்ஸ் எப்போதும் சப்போர்ட் பண்ணுவீங்க பத்திரிகையாளர்களும் அதை வந்து ஆடியன்ஸை கொண்டு போய் எடுத்து போய் சேர்ப்பீங்க ஸோ அந்த விதத்தில் தடம் படம் கண்டிப்பாக ஒரு ஒரு அவுட் ஆஃப் த பாக்ஸ் ஃபிலமாக இருக்கும் ஸ்க்ரீன் பிளே வைஸ் ஸ்கிரிப்டிங் வைஸ் கண்டிப்பாக அது வந்து உங்கள் எல்லோரையும் ஒரு ஒரு இன்ட்ரோவிங் ஃபிலமாக இருக்கும் அதை ரொம்ப அழகாக அந்த அந்த ஸ்க்ரீன் பிளே தான் படத்தோட ஹைலைட் ஸோ டில் தி எண்ட் ஹவ் இ மேக்ஸ் யூ ஆல் யூனோ கெஸ் அப்படின்ற ஒரு விஷயம் ஸோ ஐ திங்க் தட் இஸ் அ ஹைலைட் ஆஃப் த ஃபிலிம் ஸோ இதை நீங்கள் கொண்டு போய் சேர்க்க வேண்டியது உங்கள் பத்திரிக்கையாளர்கள் உங்களோட கடமை ஸோ ஐ எம் ரியலி கிரேட்ஃபுல் ஃபார் தட் அண்ட் செவன்ஜி சார் வணக்கம் சாரி உங்களை நான் வந்து மென்ஷன் பண்ணலை ஏன்னா குற்றம் இருபத்தி மூணு படம் பார்த்துட்டு படம் சூப்பராக இருக்குதுன்னு சொன்னது அவர் தான் முதல் ஸோ அவர் மூலியமாக தான் படத்தை வந்து நாங்கள் வெளியிட்டோம் ஸோ இந்த டைமும் சுந்தர் சார் ஸ்க்ரீன்சீன் எப்போதுமே ஒரு வியாபார ரீதியாக ஒருத்தங்க படம் பார்க்க வராங்கன்னா ஏன்னா முதல் நாங்கள் படத்தை காட்டு யார்ட்டையுமே காட்டலை படம் முடிஞ்சு ரெடி ஆகிட்டோடனே விரும்பி நான் எப்போதும் இந்தட்ட சொல்லுவேன் ஒரு படத்தை நம்ம போய் சொல்கிறத விட ஒருத்தங்க விரும்பி வந்து கேட்குறாங்கன்னா முன்ன முன்னப்பெண்ண இருந்தால் கூட ஜஸ்ட் கிஃப்ட் ஆஃப் தெம் ஏன்னா அந்த பேஷனோடு அவங்க பண்ணுவாங்க அப்படின்னு நான் எப்போதுமே சொல்லியிருக்கேன் ஸோ அதே மாதிரி படத்தை கேள்விப்பட்டு சரஞ்சி சிவா மூலிமா சுந்தர் சார் பார்க்கணும் அப்படின்னாங்க படத்தை காமிச்சோம் எப்போதுமே வியாபார வியாபாரி அப்படின்னா என் திடீர்னு நல்லா இருந்துச்சுன்னா கூட சில விஷயங்கள் அப்படி நிறைய குறைவு அதெல்லாம் சொல்லுவாங்க பிகாஸ் யூ நோ தட்ஸ் பிஸ்னஸ் ஆனால் உடனே படத்தை அவ்வளோ பாராட்டி படம் ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொன்னது அவங்களோட ஜென்யூனிட்டியை காமிக்குது தேங்க்ஸ் சுந்தர் சார் என்ன மனசில் ஒன்று வெளியில் ஒன்று சொல்லாமல் ஒரு ஒரு நல்ல ஒரு ஜென்யூன் பிஸ்னஸ் பீப்புளாக இருந்தாங்க ஸோ அதுவே எங்களுக்கு வந்து ஒரு பெரிய ஒரு விஷயமாக இருந்தது ஐ எம் ரியலி ஹாப்பி தடம் எங்களோட இந்த குழந்தை அவங்க மூலியமாக அது வந்து மக்கள்கிட்ட கொண்டு செ சென்றடை போகுது போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது மகிழ் சார் சொன்ன மாதிரி வி ஐ திங்க் வி ஹவ் கிவன் இட் த ரைட் ஹேண்ட்ஸ் அண்ட் சென்டிமெண்டலாக மார்ச் எங்களுக்கு ஒரு சென்டிமெண்டல் குற்றம் குற்றமிரிவிட்டு மார்ச் ரிலீஸ் ஆச்சு ஸோ இட்ஸ் புஷ் டு மார்ச் ஸோ ஐம் ரியலி ஹாப்பி ஸோ எப்போ வந்தாலும் அது கரெக்டாக போய் ரீச் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது ஏன்னா கூட இருக்கிறவங்களும் அந்த மாதிரி இருக்காங்க ஸோ தேங்க்ஸ் டு த ஹோல் டீம் தானியா தேங்க் யூ ஸோ மச் பிகாஸ் அவங்க வந்து ரொம்ப பொறுமையாக நிறைய விஷயங்கள் ஏன்னா சார் வந்து திடீர்னு போய்ட்டு நீங்கள் ரியர்ஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டுருவாங்க பட்டு போய் வேஷி ஆக்சுவலி டுக் த லைன்ஸ் அவங்க பேசின விதம் எல்லாமே ரொம்ப அழகாக தானியாவாக இருக்கட்டும் ஸ்மிருதியாக இருக்கட்டும் வித்யா பிரதீப் ஷூஸ் டன் எக்ஸ்ட்ரீம்லி வெல் இன் த ஃபிலம் வில் பி ஒன் ஆப் த நோட்டபுள் நோட்டபிள் கேரக்டர் இந்த ஃபிலம் ஸோ தேங்க் எவ்ரி ஒன் ஐ எம் ரிலி எக்ஸைட் ஸோ தொடர்ந்து எனக்கு தடற தாக்க என்ன இருந்தால் குற்றம் எழுபத்து மூணு சக்கச்சி வந்தமானம் இதைத் தொடர்ந்து தடம் படத்துக்கும் உங்களோட சப்போர்ட் எனக்கு கிடைக்கும் அப்படின்னு நம்பி நன்றி குறிங்க அஜித் அமிதாப் பச்சனோட கேரக்டர்ல தான் நடிக்க இருக்காரு தமிழுக்கும் ஹிந்திக்கும் நிறைய டிஃபரன்ஸ் இருக்கும் கதையில அப்படின்னு படகுழு தரப்புல இருந்து சொல்லப்படுது அதோட இந்த படத்துக்கு நாலு பாடல்கள் இருக்கிறதாவும் சொல்லப்படுது ஆனா அஜித்க்கு இந்த படத்துல இன்ட்ரோ சாங் இல்லைன்னு சொல்றாங்க இப்படி